அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ilango ram, இந்த படத்தோட இயக்குனர். வந்திருந்த அனைவருக்கும், ஊடக நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்துல வந்து நாங்க இந்த படத்தை ஒரு குடும்பத்தோட பாக்குற மாதிரி, ஒரு அடல்ட் கண்டென்ட்னாலும் அது எந்த இடத்துலயும் முகம் சுளிக்காத மாதிரி, ஒரு குடும்பத்தோட ஒரு 2 மணி நேரம் சந்தோஷமா இருந்து போற மாதிரி எடுத்திருக்கோம். அதைத்தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க வெளியே வரையிலே அந்த ஒரு கிரியேட்டரா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை ரசிச்சிருக்கிறதுனால உள்ளுக்கு நான் உட்காந்து பார்த்தேன். ஒரு அதான் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு thanks எனக்கு. ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு உதவியா இருந்த மிஸ்டர் karthikeyan, கார்த்திக் சுப்புராஜ், இந்த production team plus Vaibhav and Sunil ரெண்டு பேரும் ரொம்ப அழகாவும் ரொம்ப அருமையா நடிச்சாங்க இந்த படத்துல. And also the cast and crew, ரொம்ப ஒரு நல்ல காஸ்ட் எனக்கு கிடைச்சது, க்ரூவும் கிடைச்சது. அதனால இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியோட நீங்க பாத்தீங்கன்னா உண்மையான ஒரு ஃபேமிலியை பார்க்குற மாதிரி, அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் எப்படி அதை சரி பண்ணாங்க, அந்த மாதிரி தான் அந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். சின்ன கதை, அந்த குடும்பத்துல நிகழும் ஒரு ப்ராப்ளம், அதுல எல்லாருமே தங்களுடைய முழு பங்களிப்பை செஞ்சிருக்காங்க. தனமம் ஆகட்டும், தீபாக் ஆகட்டும், உமேஷ்காந்த் அண்ணா, கிங்ஸ்லி, கருணா, சாமிநாதன், எல்லாருமே அவங்களோட கஜா அங்கிள், ரஜினிகாந்த் அங்கிள் எல்லாமே அவங்களோட பங்களிப்பை எந்தெந்த கேரக்டருமே யாருமே சும்மா கொண்டு வரல, எல்லாம் அந்தந்த தேவை இருந்தனால கரெக்டா அந்த ஸ்கிரிப்ட்ல பேஸ் பண்ணிருக்காங்க. ஒரு படத்தை தந்திருக்கோம். நீங்க பார்த்துட்டு நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டி யூஸ் பண்ணு. ஏன்னா ஒரு ஹெல்த் கிரிட்டிசிசம் நம்மளுக்கு தான் தேவை. நல்லா இருந்தா பாராட்டுங்க. இப்ப நிறைய பாசிட்டிவ் தான் வந்துட்டு இருக்கு. ஓகே.